வேடசந்தூர் பணிமனைக்கு இரண்டு புதிய பேருந்துகள் வழங்கும் விழா சட்டமன்ற உறுப்பினர் தலைமையில் நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூரில் அமைந்துள்ள துணை போக்குவரத்து கழக பணிமனைக்கு இரண்டு புதிய பேருந்துகள் தமிழக அரசு வழங்கியுள்ளது. அதில் ஒரு பேருந்தினை வேடசந்தூர் பேருந்து நிலையத்திலிருந்து ஏரியோடு அய்யலூர் வழியாக பூசாரிப்பட்டி கிராமத்திற்கும், மற்றொரு பேருந்து திண்டுக்கல் பேருந்து நிலையத்திலிருந்து வேடசந்தூர் வழியாக சிங்கிலிக்காம்பட்டி கிராமத்திற்கும் ஆகிய இரண்டு வழித்தடத்தில் சட்டமன்ற உறுப்பினர் காந்திராஜன் எம்எல்ஏ கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் வேடசந்தூர் பேருந்து செயலாளர் கார்த்திகேயன், வடக்கு ஒன்றிய செயலாளர் கவிதா பார்த்திபன் மற்றும் ஒன்றிய நகர கட்சி நிர்வாகிகளும் பேருந்து துவக்க விழாவில் காந்திராஜன் எம்எல்ஏ உடன் கலந்து கொண்டு புதிய பேருந்துகளை துவக்கி வைத்தனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் பேருந்து வேடசந்தூர் பணிமனை கிளை மேலாளர், திண்டுக்கல் தலைமை போக்குவரத்து அலுவலக மேலாளர் உள்ளிட்ட அலுவலர்களும் கலந்து கொண்டனர்.
வந்துச்சு, ரொம்ப மோசமா இருந்தது. அதுதான் இப்போ நம்முடைய ஜெனரல் மேனேஜர்கிட்ட இப்போ சொன்னேன் நான், அந்த வண்டி ரொம்ப மோசமா இருக்கு, அதையெல்லாம் கொஞ்சம் உடனடியாக மாற்றி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. எனவே நாங்கள் பார்க்கின்றது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட பொதுமக்களுடைய வசதிக்கு நம்முடைய இதையெல்லாம் எந்த பகுதியிலே மோசமான பஸ் இருக்கிறது என்பதையெல்லாம் நம்ம அதிகாரிகள் தீர்மானம் செய்து முதலில் அதை மாற்ற வேண்டும் என்று நான் உங்களை எல்லாம் அன்போடு நான் அதிகாரிகள் அந்த டிஎன்எஸ்டியினுடைய அதிகாரிகளை நான் கேட்டுக்கொள்கின்றேன். இன்றைக்கு மக்களுடைய அடிப்படை தேவைகளை அடிப்படை
ஆ சரிங்கண்ணா, ஓகே.